Welcome to my YouTube trending channel. இன்றைக்கி நம்ம புதுசாக ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரே இடத்துல ரெண்டு மோட்டார் இறக்கியிருக்கோம். திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட தாங்க. ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட இருக்காது. ஸோ நல்ல வாட்டர் சப்ளை, நல்ல ரிசல்ட்டு. போர் கேப் பார்த்துக்கிட்டிங்கனாக்கா ரெண்டு பாயிண்ட்டுக்குமே ஒரு ஏழு எட்டு அடி தான் இருக்கும். ஒன்று வந்து பழைய போருங்க, இன்னொன்று வந்து புது போரு. பழைய பழைய போரை வந்து கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி கொடுத்தாங்க, சுத்தம் பண்ணி கொடுத்தாங்க. புது போர் வந்து ஐநூறு அடிங்க, டூ ஹெச்பி. ஒன் ஹெச்பி வந்து நூற்றி எழுபது அடி. ரெண்டுமே நல்ல வாட்டர் சப்ளை. எதனால் பக்கத்து பக்கத்தில் போர் போட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டுறாங்க. ஸோ கீழ் வீட்டுக்கு வந்து ஒன் ஹெச்பியும், மேல் மாடிக்கு ஏற்றுறதுக்கு அதுக்கெலாம் வந்து டூ ஹெச்பி ரெஃபர் பண்ணதுனால அவங்க ஒரே இடத்துல ரெண்டு மோட்டர் போட்டிருக்காங்க. ஸோ வாட்டர் சப்ளை நல்ல சப்ளைங்க. ஸோ இது போல் ஏதாவது உங்களுக்கும் மோட்டார்ஸ் பற்றி தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். மோட்டர் பற்றி எந்த தகவல் தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much.